ஸோ ஒரு சிஎம்மாக வந்து உட்கார்ந்துட்டாருன்றது வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண விஷயம் கிடையாது.
அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய உழைப்பு இருக்கு.
எவ்வளோ பெரிய உழைப்பு இருக்குது, எவ்வளோ பெரிய உழைப்பு இருக்குது, எவ்வளோ பெரிய கட்சி அது, எவ்வளோ பெரிய தொண்டர்கள் இருக்காங்க. அத்தனை பேரையும் வந்து கட்டி காத்து அவங்கள மொத்தத்தையும் அரவணைச்சு இவ்வளோ பெரிய க கட்சியை நடத்தி கொண்டு போகிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது.
பட் அந்த நேரத்துல அவரு
கலைஞரால் இப்போ கலைஞரால் இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா அவர் தனியாக இருந்துருவார். அவர் இப்போ தொண்டர்களோட போய் இருக்க முடியாது அவரால். ஏன்னா அவருக்கு ஒரு ஏற்கனவே சிஎம்மாக இருந்துட்டு அவர் அவர் அதனால் வந்து அவரை அங்கே நாங்கள் விட மாட்டோம். அவரே இருக்கணும்னு சொன்னால் கூட நாங்கள் விட மாட்டோம். காரணம் எதாவது எதாவது பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க, உள்ள மற்ற பிரச்சனை எதாவது பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க, அதனால் நாங்கள் தனியாக தான் வச்சுருப்போம் அவரை. பட் அவங்க வந்து அவங்களுடைய ஆட்களோட வந்து தனியாக தான் இருப்பாங்க. அவங்க போய் இந்த மற்ற ஆட்களோட சேர்ந்து போய் சேர்ந்துருக்க மாட்டாங்க. பட் இவர் அப்படி கிடையாது. இவர் தொண்டரோட தொண்டரோட தான். அவனுக்கு என்ன சாப்பாடு கொடுக்கலாம் அந்த சாப்பாடு எனக்கும் கொடுங்க, நான் சாப்பிட்றேன், எனக்கு தனியாக ஒன்றும் தேவையில்லை. வீட்டிலேருந்து கூட எதுவும் சாப்பாடு பொருள்லாம் கொண்டு வந்தாலும் வாங்க மாட்டார் அவர், எதையுமே வாங்கிக்க மாட்டார். அவங்களுக்கு என்ன வருதோ அதுதான்.